ஹேர் டையை லைட்டாக தொட்டு தாங்க பார்த்துட்டு என் கையை வந்து வாஷ் பண்ணேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம முடியும் நல்ல கருமையாக மாறும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். மூணே மூணு பொருள்களை வச்சு ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணிட்டோம். இந்த ஹேர் டை வந்து பத்து நிமிஷத்தில் உங்கள் முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். நான் வந்து தொட்டதுக்கே என் கையில் வந்து அந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் பிடிச்சிருக்கு. அப்படிங்கிற நம்ம முடியில் எந்த அளவுக்கு பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதில் அதுக்காக வந்து நம்ம என்ன பொருள் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பத்து பன்னெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன். பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கோங்க கிராம்பு. அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரகம் வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அதனால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டையும் கலந்துட்டு நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று வச்சுக்கிறேன். நீங்கள் எந்த பேன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருஞ்சீரகத்தையும் கிராம்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த கருஞ்சீரகத்தோட கிராம்பு சேர்க்கும் பொழுது நம்ம முடியை வந்து நல்லா ஒரு பிளாக்காக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்தாலும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நல்லா நம்மளுடைய முடி வளர்ச்சியை அதிகமாக தூண்டிவிடும். அதனால் இந்த கருஞ்சீரகத்தையும் கிராம்பையும் ஆட் பண்ணி பாருங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். உங்கள் முடியை நல்லா கருகருன்னு மாற்றிடும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா வந்து ஃப்ரை ஆகணும் கருஞ்சீரகம். ஆல்ரெடி கிராம்பு வந்து ஃப்ரை ஆகிடும். கருஞ்சீரகம் மட்டும் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். கருஞ்சீரகத்துலேருந்து ஒரு ஆயில் வந்து வெளிவரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகி வருது. ஆல்ரெடி பிளாக்காக தான் இருக்கும், இருந்தாலும் நல்ல ஒரு டார்க் பிளாக்காக ஆகும் கருகும் பொழுது. இப்போ நல்லா கரிஞ்சிருச்சு. பாருங்கள், லைட்டாக ஒரு ஆயில் நமக்கு தெரியுது. ஆயில் பசை அதில் தெரியும். இப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். சூட்டோட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம்னா இது நல்லா ஆறிடும். வேறு பாத்திரத்துக்கு கூட நம்ம மாற்றிடலாம்.
இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். கிராம்பு பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும். ஒரு வெள்ளை மாதிரி வெள்ளை கலரில் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் கிராம்பை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நல்லாவே ஆறி இருக்குது பாருங்கள். கையில் இப்படி தொட்டோடனே எப்படி பவுடர் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி ஆகும்பொழுது நமக்கு நல்லா வறுபட்டிருக்கு அப்படின்னு நல்லா தெரியும். பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்ட்டு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்குன்ட்டு. நல்லா பிடிச்சிருக்கு. ஏன்னா கருஞ்சீரகம் நல்லா வந்து ஆயில் பசை கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா நைஸாக நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. இதை வந்து சலிக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே நம்ம டைரெக்டாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய் எடுத்தாச்சு. கண்டிப்பாக இரும்பு கடாயிலே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்ச இந்த கருஞ்சீரகமும் கிராம்பையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரே நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த செம்பருத்தி பூக்களை தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு பத்து பூக்கள்கிட்ட எடுத்துக்கோங்க. காம்புகள்லாம் அடியில் கிள்ளிட்டு இந்த பூக்களை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு அரைச்சி எடுத்தோம்னா வழுவழுன்னு இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா செம்பருத்தி பூக்கள் நம்ம ஆட் பண்ணுறதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். கலரும் பாருங்கள், நல்ல ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடியோட இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா இது வந்து முடியில் ஒட்டாது. இதை வந்து நல்லா நம்ம சூடுபடுத்திடலாம். சூடுபடுத்துனீங்கன்னா நல்லா பசை மாதிரி உங்கள் முடியில் ஒட்டும். நல்லா ஒரு பிளாக்காகவும் சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இது நல்லா அந்த மாதிரி கலந்தாச்சு பாருங்கள். கலந்த உடனே எப்படி இருக்குது பாருங்கள், கலர் நல்லா ஒரு டார்க் கலரில் மாறிடுச்சு.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை அடுப்பில் வச்சிடலாம். லைட்டாக நம்ம சூடுபடுத்தினா போதும், ரொம்பலாம் சூடுபடுத்த வேண்டாம். இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக அங்கங்கே நரை முடிகள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். நல்லா வந்து கலர் வந்து பிடிக்கும், நல்லா சேஞ்ச் ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ரொம்ப திக்காக இருந்தது. நம்ம வந்து ஹீட் பண்ணவும் லைட்டாக கொஞ்சம் இலக்கம் கொடுக்குது பாருங்கள். இலக்கம் கொடுத்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் ஒரே ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அன்னபேதி தான் சேர்க்குறோம். இந்த அன்னபேதி இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடியில நல்லா பிடிக்கும். இப்போ நான் என்னுடைய கையில் எடுத்து காட்டுறேன், என்னுடைய கையை எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அன்னபேதியை வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இந்த அன்னபேதியை இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதில் நம்ம என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா, வெறும் கருஞ்சீரகம், அப்புறமேட்டு கிராம்பு, அது கூட வந்து செம்பருத்தி பூக்கள், அவ்வளோதான் சேர்த்துருக்கோம். இது கூட வந்து நம்ம அன்னபேதியை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடியிலையும் நல்லா ஒட்டும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. இதை ஃபுல்லாக நீங்கள் தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். அது வந்து நல்ல முடியெல்லாம் கருமையாக மாறிடும். மாறினதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் முடி டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் லெமன் சாறு வந்து பிழிஞ்சிட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம எப்படி இது ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சிட்டோம். நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து என்னடா ரொம்ப கம்மியாக இருக்கே ஹேர் டை அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுக்கு இல்லை. உங்களோட நரைமுடிகள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணுற அவசியம் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி. நான் கையில் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எப்படி பாருங்கள், நம்ம தொட்ட உடனே எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு.
எவ்வளோ ஒரு பிளாக் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஹேண்டை வந்து நான் வாஷ் பண்ணால் கூட இந்த கலர் வந்து போகாது. நான் வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு பிடிக்குதுன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு கையில் பிடிக்கிறதை மட்டும் காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி கையில் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ கருப்பு கலரில் மாறுது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். என்னுடைய கையை வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். கை பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இதே மாதிரி நம்ம வெள்ளை முடியும் நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடும். இப்போ வந்து அப்ளை பண்ணிவிட்டு என்னுடைய ஹேர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர் டையை அந்த பவுலில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். நீங்கள் அன்னபேதி ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் கலர் நமக்கு கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான ஹேர் டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ எனக்கு எவ்வளோ வெள்ளை முடி இருக்குன்னு பாருங்கள். தலையில் நிறைய வெள்ளை முடிகள் இருக்குது. இப்போ இந்த வெள்ளை முடியில் மட்டும் நான் அப்ளை பண்ண போகிறதில்ல, ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி எனக்கு நிறைய நரை முடிகள் இருக்கிறதுனால நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்க போகிறேன். வெளியில் பார்க்குறதுக்கு தெரியல, ஆனால் உள்ளே நிறைய நரை முடிகள் இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆயில் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம ஹேரில் நல்லா வந்து கலர் பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் நரை முடிகள் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நல்லாவே அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹார்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் முடி எல்லாமே நல்லா வந்து கருமையாக மாறிடும். நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நிரந்தரமான கருமை வேணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வாங்க, ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த செம்பருத்தி பூவோட நீங்கள் அன்னபீதியை சேர்க்கும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஒரு ஹவர் கழிச்சு என்னோட ஹேர் எப்படி வாஷ் பண்ணி பார்க்கலாம்.
யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.